வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் உள்ள 27 நட்சத்திரங்கள், 12 ராசிக்குரிய 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரைன்னு சொல்லுவோம். இந்த 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புமிக்க ஆலயங்கள் உள்ளது. 12 மாதங்களுக்கும் 12 முறை ஒரு நட்சத்திரம், நாம் பிறந்த நட்சத்திரம் வரும். அந்த சமயத்தில் அந்த சிறப்புமிக்க அந்த நட்சத்திரத்துக்குரிய கோயிலுக்கு செல்வது நமக்கு நன்மை பயக்கும். வருடம் முழுவதும் செல்ல முடியவில்லை என்றாலும் வருடத்தில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும். முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருத்துறைப்பூண்டியில் உள்ள
ஸ்ரீ பவ ஔஷதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
ரெண்டாவது நட்சத்திரமான பரணி, அவங்க நல்லாடை அப்படிங்கிறது ஊர்ல பொறையூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதுங்க. நல்லாடைங்கிறது ஊர்ல உள்ள
ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
மூன்றாம் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கஞ்சனாகரம் அப்படிங்கிற ஊர்ல உள்ள, அதாவது மயிலாடுதுறையிலிருந்து செல்ல வேணுங்க அந்த ஊருக்கு.
ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
அதுபோல நான்காம் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் காமாட்சி கோயில் அருகே, அதாவது காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் அருகே உள்ள
ஸ்ரீ பாண்டவ தூத ஸ்ரீ கிருஷ்ண பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
ஐந்தாம் நட்சத்திரமான மிருகசிரீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொரடாசேரி வழி என்கண்கிற இடத்துல உள்ள
ஸ்ரீ ஆதி நாராயண பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
அதுபோல ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆதிராம்பட்டினம், அதாவது பட்டுக்கோட்டையிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவங்க இந்த கோயில்.
ஸ்ரீ அபய வரதீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
ஏழாம் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாணியம்பாடி அருகே உள்ள 17 கிலோமீட்டர் ஜோலார்பட்டியிலிருந்து வாணியம்பாடிக்கு போனோம். அங்க உள்ள
அதிதீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
எட்டாம் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விளாங்குளம் அப்படிங்கிறது, அதாவது பேராவூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதுங்க இந்த ஆலயம்.
அட்சயபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
ஒன்பதாம் நட்சத்திரமான ஆயிலி நட்சத்திரம், அதாவது கும்பகோணம் தேவன் கும்பகோணத்தில் உள்ள திருவிசை நல்லூர்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள
ஸ்ரீ கர்க்கடேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
10ஆம் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திண்டுக்கல் தவசிமடை, அதாவது நத்தத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க இந்த ஆலயம்.
ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
11ஆம் நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதுக்கோட்டையிலிருந்து, அதாவது திருவரங்குளம் பட்டுக்கோட்டை வழியே உள்ள
ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
12ஆம் நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இடையாற்று மங்கலத்தில் உள்ள, அதாவது திருச்சியிலிருந்து லால்குடி வழியே செல்லும் இடையாற்று மங்கலத்தில் உள்ள
ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
13ஆம் நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோமல், கும்பகோணம் மாயவரம் சாலையில் உள்ள கோமல் பகுதியில் உள்ள
ஸ்ரீ கிருபா கூபாஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
14ஆம் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவித்துறை, அதாவது மதுரை சோழவந்தானிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள
ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
15ஆம் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்துக்காடு பூந்தமல்லியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள
ஸ்ரீ தாந்தீஸ்வரர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
16ஆம் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செங்கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள
திருமலை ஸ்ரீ முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
17ஆம் நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருநின்றவூர், திருநின்றியூரில் உள்ள, அதாவது மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி வழியே செல்லும் திருநின்றியூரிலிருந்து
ஸ்ரீ லட்சுமி புரீஸ்வரர் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
18ஆம் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசுபதி கோயில் தஞ்சாவூர் கும்பகோணத்தில் உள்ள
ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
19ஆம் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மப்பேடு, சென்னை தக்குளம் வழியே செல்லும் மப்பேடில் உள்ள
ஸ்ரீ சிங்கீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
20ஆம் நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடுவெளி, அதாவது திருவையாறு அருகே உள்ள கடுவெளியில் உள்ள
ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
21ஆம் நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கீழப்பூங்குடி, மதுரை மேலூர் சிவகங்கை வழியே உள்ள
ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
22ஆம் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்பாற்கடல் காவேரி பாக்கத்தில் உள்ள
ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
23ஆம் நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொற்கை பட்டீஸ்வரம் முளையூர் வழியே
ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
24ஆம் நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நன்னிலம், திருப்புகலூர் நன்னிலம்
ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
25ஆம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரட்டாத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரெங்கநாதபுரம் தஞ்சை திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள
திரு ஆனீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
26ஆம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது தீயத்தூர் திருப்புனவாசல்னு சொல்லுவோம், அந்த வழியே போகணும். தீயத்தூரில் உள்ள, இது புதுக்கோட்டை மாவட்டம் ரெங்கநாதபுரம் உத்திராடத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்
ஸ்ரீ சகஸ்ர லட்சுமீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
கடைசி நட்சத்திரமான 27வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவுடையார் கோவில், காருங்குடி, திருச்சி முசிறி வழியே செல்லும் காருங்குடி ஊர்ல உள்ள
ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
அன்பு நண்பர்களே, ஒவ்வொருவரும் வருடத்துக்கு ஒரு முறையாவது நாம் பிறந்த நட்சத்திரம் வரும்பொழுது அன்றைய தினத்தில் இந்த ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுதல் சிறப்பு மிக்கதாகும். நமது வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை இது தரும். எனவே முடிந்தவரை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.